அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சித்திரை திருநாள் வழிபாடு. இந்த சித்திரை மாதம் தொடங்கும் போது இந்த நேரத்தில் இப்படி வழிபட்டீங்க அப்படின்னா 16 செல்வங்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த சித்திரை திருநாள் வசந்த காலத்தினுடைய ஆரம்பமாக கருதப்படுறதால இந்த நாளை மக்கள் ரொம்ப உற்சாகமாக கொண்டாடுறோம். சித்திரை மாத பிறப்பு தமிழகத்தில் தமிழ் புத்தாண்டு மற்றும் சித்திரை திருநாளாகவும் கேரளாவில் சித்திரை விஷுவாகவும் கொண்டாடுறாங்க. ஜோதிட ரீதியாக மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் ரொம்பவே முக்கியத்துவம் பெற்றது இந்த சித்திரை திருநாள் அப்படின்னு சொல்லலாம். நவகிரகங்களில் தலைமை கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவானுடைய இயக்கத்தை வைத்தே இந்த தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுது. அந்த வகையில் சூரியன் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை மாத பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அப்படி மேஷம் முதல் மீனம் வரை தன்னுடைய ஒரு சுற்று பயணத்தை நிறைவு செய்யுது. மீண்டும் மேஷத்தில் தன்னுடைய புதிய பயணத்தை சூரிய பகவான் துவங்கும் நாளை தான் நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுறோம். 60 ஆண்டுகள் கொண்டு தமிழ் ஆண்டுகளில் தற்போது நடைபெற்று வரக்கூடியது சோபகிருது வருடம். இந்த சோபகிருது வருடம் முடிந்து ஏப்ரல் 14ஆம் தேதியோடு 13ஆம் தேதியோடு நிறைவடைந்து 14ஆம் தேதி குரோதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புதிய ஆண்டு பிறக்குது. இந்த புதிய ஆண்டை நாம் எப்படி வரவேற்கலாம், எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், குறிப்பாக இந்த நாளில் நாம் எந்த வழிபாட்டை மேற்கொண்டால் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்க முடியும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ண. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட்டா பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தை சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட்டா பர்த் சொன்னால வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போட்டேன். உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்போட்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சு இருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது இந்த சூரிய பகவான் மேஷ ராசிக்குள்ள நுழைய இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே மங்களகரமான குரு பகவான் மேஷ ராசியில தான் இருக்காரு. குருவோடு சூரியன் சென்று சேர இருக்கிறதால இந்த நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இது போன்ற சூரிய குரு சேர்க்கை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடக்கும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுது. அதனால இந்த ஆண்டு கூடுதல் விசேஷமாக சூரியனுக்கு உரிய நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமையில் தமிழ் புத்தாண்டு பிறக்குதுங்க. இதுவே ஒரு மிக பெரும் தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதியும் பெருமாளுக்கு உரிய திருவோண திதியும் இணைந்து வரக்கூடிய மிக அற்புதமான நாளில் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குது. இது மட்டும் இல்லாமல் குரு பகவானும் சூரிய பகவானும் இணையக்கூடிய இந்த நாளில் குரோதி ஆண்டு பிறக்கிறதால இந்த ஆண்டு தடைகள் அனைத்தும் நீங்கி திருமணம் போன்ற சுப காரியங்கள் அதிகம் நடக்கும் எனவும் சொல்லப்படுது. நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட இந்த குரோதி ஆண்டில் குழந்தை பேறு அமையும் என்றும் சொல்கிறாங்க. நீண்ட காலமாக நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வர்றவங்க கூட இந்த ஆண்டு நோய் தீர்ப்பதற்காக அமைய போகிறதாம். குரு சூரியன் பலமாக இருப்பதால் இந்த இரண்டு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும் என்றும் ஜோதிடத்தில் பொதுவான பலன்களாக சொல்லப்படுது. ஏப்ரல் 13ஆம் தேதி, இந்த ஏப்ரல் 13ஆம் தேதி மாலை 5:01 மணிக்கு சஷ்டி திதி துவங்கிவிடுகிறது. ஏப்ரல் 14ஆம் தேதி மாலை 4:47 வரை வளர்பிறை சஷ்டி உள்ளது. அதனால் ஏப்ரல் 14ஆம் தேதி முருக வழிபாட்டையும் தமிழ் புத்தாண்டு வழிபாட்டையும் சேர்த்தே செய்வது ரொம்பவே சிறப்பானது. ஏப்ரல் 13ஆம் தேதி இரவே வீட்டின் பூஜை அறையில் ஒரு தட்டில் மா, பலா, வாழை ஆகியவை முக்கனிகளோடு நம்மளால் முடிந்த பிற கனிகளையும் பிற பழங்களையும் கூட சேர்த்து வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தானிய வகைகள், நகைகள், பணம் ஆகியவற்றை வைத்து அதற்கு அருகில் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி ஒன்றையும் வைத்து விடலாம். ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று காலையில் எழுந்ததும் பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய பழங்கள், தானியம், நகை, பணம் ஆகியவற்றை பார்த்து தொட்டு வணங்கிவிட்டு கண்ணாடியில் நம்மளுடைய முகத்தை பார்க்கலாம். ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று காலை 7:30 மணி முதல் 8:30 வரையிலான நேரம் சித்திரை திருநாள் வழிபாட்டினை செய்வதற்கு ஏற்ற நேரம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை திருநாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சூரிய பகவானையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி ஆகியோரையும் வழிபட்டு இந்த ஆண்டு செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கலாம். அன்றைய தினம் இனிப்பு, புளிப்பு உள்ளிட்ட அறுசுவை அடங்கிய உணவுகளை சமைத்து இறைவனுக்கு படைக்கலாம். நாமும் சாப்பிடலாம். பிறகு ஆண்டில் வரக்கூடிய பல வகையான உணவு உணர்வுகளையும் சமமாக எதிர்கொண்டு ஆரோக்கியத்தோடு பலத்தோடு அனைத்தையும் சமாளித்து மகிழ்ச்சியாக வெற்றிகரமான வாழ்க்கையோடு வாழ வேண்டும் என்பதை குறிக்கக்கூடியதாகவே அறுசுவை உணவு தயாரிக்கப்படுவது வழக்கம். இந்த அறுசுவை உணவு அப்படின்னு பார்க்கும்போது மனிதனுடைய அனைத்து உணர்ச்சிகளையும் சொல்லக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த இப்படி தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடியது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக பார்த்துட்ருக்கோம். இந்த சித்திரை 1 அப்படிங்கிறது எப்போதுமே நமக்கு தனி சிறப்பு தான். ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதுமே இருக்கக்கூடிய உற்சாகம் எப்போதும் இருக்கும். இருந்தாலும் உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகையாக இந்த சித்திரை 1 எப்போதுமே இருக்கும். இதை நாம் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். குறிப்பிட்டு சித்திரை மாதம் தனித்துவமானதுன்னு பார்த்தோம். சித்திரையே வா, மக்கள் வாழ்வில் முத்திரையை பதிக்க என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப இந்த மாதம் மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைகளுக்கு உள்ள ஆரவார வரவேற்பு இந்த சித்திரை மாதத்திற்கு இல்லை அப்படின்னு சிலர் சொன்னாலும் கூட இது உண்மை கிடையாது. அதாவது சித்திரை 1 அப்படிங்கிறது முக்கியமான நாட்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெய்வீக வழிபாட்டிற்கும் இது முக்கியமானதாக அமையும். இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரை திருவிழாவை காண்பதற்காகவே எங்கெங்கோ இருக்கக்கூடிய ஏராளமான பக்தர்கள் கோவில்களில் குவிவதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த சித்திரை அப்படிங்கிறது இந்த வருடத்தில் முதல் மாதமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாதமாகவும் அமையுது. தமிழர்களது காலக்கணிப்பு முறையின்படி ஒரு ஆண்டுக்கு உரிய 12 மாதங்களில் இந்த மாதம் முதலாவதாக கருதப்படுது. சூரியன் தன்னுடைய பயணத்தை கிழக்குல ஆரம்பிக்கும் நாளை தான் சித்திரை 1 அப்படின்னு நாம் சொல்கிறோம். இந்த சித்திரை 1 பிறந்ததுமே இளவேனிற் காலம் என்றும் வசந்த காலம் என்றும் இளவேனிற் காலம் என்னும் வசந்த காலம் தொடங்குது. இந்த வசந்த காலத்தில் மாமரங்களில் மாந்தளிர்களும் மலர்களும் பூத்து குலுங்கும். அந்த சமயம் வேப்ப மரங்களில் வேப்பம் பூக்கள் பூத்து குலுங்கும். மனித வாழ்க்கையில் இனிப்பு, கசப்பு இவையெல்லாம் கலந்ததே என்பதை சொல்லும் விதமாக இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி 60 வருடத்திற்கு பிறகு ஒவ்வொரு வருடமாக மாறக்கூடியது இருக்கும். அந்த வகையில் ஆங்கில ஆண்டுகள் எண்களால் குறிக்கப்படும் நிலையில் தமிழ் ஆண்டுகள் பெயர்களால் குறிக்கப்படுது. அதாவது அந்த வகையில் தமிழ் ஆண்டுகளாக விபவில் தொடங்கி அசைய வர 60 ஆண்டுகள் இருக்குங்க. அந்த வகையில் 60 வருட வெண்பா என்று தமிழ் ஆண்டுகள் தொடர்பான வெண்பா சொல்லப்படுறது. மேலும் இந்த 60 ஆண்டுகளில் 38வது ஆண்டாக இருக்கக்கூடியது தான் குரோதி.
இந்த குரோதி வருடம் தற்போது பிறக்குது. இந்த சோபகிருது வருடம் முடிவடைந்து குரோதி வருடம் பிறக்கக்கூடியது மிகவும் சிறப்பானது. அனைவருக்கும் மிகவும் நல்ல பலன்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கலாம். பொதுவாகவே இந்த சித்திரை மாதத்தில் மேலும் என்னென்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது மதுரையில் சித்திரை திருவிழா நடக்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. உலக புகழ் பெற்ற மதுரை சித்திரை திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரல் 12ஆம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கி ஏப்ரல் 21ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடக்கும். இந்த சித்திரை திருவிழா திருத்தேரோட்டம் ஏப்ரல் 22ஆம் தேதி நடைபெற இருக்கு. ஏப்ரல் 23ஆம் தேதி அதிகாலை கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை காண்பதற்கே கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருக்கும். அப்படி இந்த சித்திரை திருவிழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த சித்திரை மாதத்தில் அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, திருவோணம், ஏகாதசி, சஷ்டி அப்படின்னு எல்லாமே ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு பௌர்ணமி அப்படின்னு பார்க்கும்போது 12 மாதமுமே பௌர்ணமி வந்தாலும் கூட சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி ரொம்பவே முக்கியத்துவம் பெறுகிறது. அதைத்தான் நாம் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இப்படியாக இந்த சித்திரை மாதம் இவ்வளவு சிறப்புகளோடு அனுஷ்டிக்கப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சித்திரை திருவிழாவை பற்றியும் சித்திரை திருநாள் பற்றியும் நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.